தந்தி
தந்தினா தீனா தந்தினா தந்தினா தித்தினா தீனா தந்தினா.
தந்தினா தீன தந்தினா தந்தினா
தினா தீனா தந்தினா தந்தினா தித்தினா தீனா தந்தினா
தந்தின தீன தந்தினா தீனா தந்தின தானிடம் தந்தானே.
தித்தினா தீனா தந்தினா தித்தினா தீனா தீனா தந்தினா.
சென்னல் வளைந்தோனாங்கள் திரகத்தம் காட்டிடுமா.
உலகத்தை நானே
தந்தின தீன தந்தினானந்தம் தந்தின தனனம் தினம் நானே. காணும் மகளோடானங்கள் காட்சிகள் என்பா காட்டிடனா.
காணங்களை
தந்தின தீன தந்தினாதினம் தந்தின தானினம் நானே.
தினா தினா தந்தினா தினா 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 தானே.
நான் ஒன்னானே உலகத்தையும் தானே.
உலகத்தை நானே
உன்னானே நானே உலகத்தையுமே தானே.
உலகத்தை நானே.
ரெண்டாண்டே ஆண்டே சிவன சத்தியையும் தானாண்டே.
ரெண்டு
ரெண்டாண்டே நானே சிவனை சத்தியையும் தானாண்டே.
ரெண்டு
மூண மூணாண்டே நானே மும்மூர்த்திகளையும் தானாண்டே.
மூணு
மூணு மூணாண்டே நானே மும்மூர்த்திகளையும் தானாண்டே.
மூணு
நாலு நாளாண்டே நானே நான்கு விதைகளையும் தானாண்டே.
நாலு நாலு திசைகளை
நாலு நாளாண்டே நானே நான்கு விதைகளும் தானாண்டே.
நாலு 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 திசைகளும் நானே.
அஞ்சு அஞ்சாண்டே நானே பஞ்சபூதங்களையும் தானாண்டே.
ஐந்து பூதங்கள்
அஞ்சு அஞ்சாண்டே நானே பஞ்சபூதங்களை தானாண்டே.
ஐந்து ஐந்து பூதங்கள் நானே.
ஆறு ஆறாண்டே நாட்டே ஆறு விதைகளை தனாண்டே.
ஆறு ஆறாண்டே ஆறு திசைகளை நானே.
ஆறு ஆறாண்டே நாண்டே ஆறு பிள்ளைகளும் தனாண்டே.
ஆறு ஆறாண்டே ஆறு திசைகளை நானே.
ஏழு ஏழாண்டே நாட்டே கன்னிமார்களையும் தனாண்டே.
ஏழு ஏழாண்டே ஏழு கன்னிமாரை நானே.
ஏழு ஏழாண்டே நாட்டே கன்னிமார்களையும் தனாண்டே.
ஏழு ஏழாண்டே ஏழு கன்னிமாரை நானே.
எட்டு எட்டு ஆண்டே நாட்டே எட்டு வேடங்கள் தனாண்டே.
எட்டு எட்டாண்டே எட்டு திசைகளை நானே.
எட்டு எட்டாண்டே நாட்டே எட்டு வேடங்களும் தனாண்டே.
எட்டு எட்டாண்டே எட்டு திசைகளை நானே.
ஒன்பது ஒன்பதாண்டே நாட்டே நவகிரகங்களையும் தானாண்டே.
ஒன்பது ஒன்பதாண்டே நாடு
ஒன்பது ஒன்பதாண்டே நாட்டே நவகிரகங்களையும் தானாண்டே.
ஒன்பது ஒன்பதாண்டே நாடு நானே.
பத்து பத்தாண்டே நானே அருளகத்தையும் மேத்தானாண்டி.
10 தாண்டி
பத்து பத்தாண்டே நானே அருளகத்தையும் மேத்தானாண்டி. ஹலோ ஹலோ ஹலோ, இந்த இடையில பொறுத்தவரை இருந்திருக்கீங்கம்மா, எழுப்பிடுங்க.
தூங்குறவங்களாம் எழுப்பிடுங்கம்மா. அங்கிட்ட கேட்கணும் இருக்கவங்கள எழுப்பிடுங்க அப்படியே.
Hello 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 hello. வீரமகேந்திரபுரிக்கு அருகாமல் இருக்கக்கூடிய விஜயமாகரத்திற்கு பக்கத்தில் உள்ள சேராமூரில் ராமர் தோட்டிக்கும் ராமாயி அம்மாளுக்கு பிறந்த மகன் நான் வீரபாகு.
சரி.
எனக்கு அலங்காரி என்னும் ஒரு மனைவி இருக்கின்றார். அதன் விடு 4 பெண் குழந்தைகளும் இருக்கின்றது. எங்க அப்பனாகப்பட்டவனோ இந்த ஊர்களில் தொண்டு வேலை பார்க்கக்கூடியவன். தன் அப்பனால் முடியாத வேலையை மகன் தான் இருந்து பார்க்கணும்னு அந்த வேலையை என்னிடத்தில் ஒப்படைத்தார். நானும் முறையாக பார்த்து வருவது வழக்கம். அது மட்டும் இல்லாம எனக்கு வியாபாரம் பெருக வேண்டும் என்று நூல் வாங்கி விற்கிறது வழக்கம். அதுபோல அந்த வீர மகேந்திரபுரிக்கு அருகாமல் இருக்கக்கூடிய விஜய மாகாணத்தில் முத்துமாணிக்க சட்டியாருக்கும் துளசி அம்மாளுக்கும் பிறந்த மக 10 வயது குழந்தை முத்தமாங்கிற பொண்ணு. அந்த பொண்ணு கையால நூல் வாங்கி வித்தோம்னா வியாபாரம் பெருகும், நல்ல முறையில் நடக்கும்.
சரி, ஆமா.
அப்படி விற்கிற வேலையில எனக்கு செட்டியார் குலத்துல நண்பர்கள் இருக்கிறாங்க.
சரிங்க சரிங்க.
செட்டியார் குலத்துல நண்பர்கள் எல்லாம் எங்கே சென்றால் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து போவோம்.
சரி. ஆ.
வியாபாரத்துக்கு போனா 3 நாளைக்கு மேல ஆச்சு, நண்பர்களை இன்னும் காணல.
சரி. சரி.
எல்லாரும் ஒண்ணு கூடுற இடம் நேரம் வந்துருச்சு.
ஆஹா. ஆ.
நண்பர்களை பார்க்கணும் இல்ல, வியாபாரத்துக்கு போகணும்.
ஆமா. சரி.
நண்பர்களுடைய வருவதற்கு பார்க்கணுமா?
ஆமா.
செட்டியாரு வட்டி தேடியே வீரமாக வேகமாக தான் நடந்தனே.
ஓட செட்டியாரு வீடு தேடியே சாமியான சீக்கிரமா ஓடி வரனே.
செட்டியாரு வட்டி தேடியே வீரமாக வேகமாக தான தந்தனே.
அட வீரமாக வீடு தேடிய செட்டியாரு சீக்கிரமா ஓடி வரனே.
வீரமாக வீடு தேடியே செட்டியார் வேகமாக தாழ வந்தோமே.
அதை ஆரம்பிச்சு விடுங்க.
தம்பி இங்க வாடா.
ஆ தம்பி,
டேய், இல்ல வியாபாரம் போனா என்னால வியாபாரம் எப்படி படுத்துக்குச்சு
எல்லாமே படுத்துதான் கிடக்குது.
பாரு தம்பி, நஷ்டமாயிருச்சு நமக்கு.
நமக்கு நட்டத்துல தான் போகுது.
எப்படி நஷ்டமாகுது தெரியுமா?
எப்படி
100 ரூபாய்க்கு பஞ்சு வாங்கி 150 ரூபாய்க்கு வித்து 50 ரூபாய் நஷ்டமாகுது.
வித்து 100 ரூபாய்க்கு பஞ்சு வாங்கி 150 ரூபாய்க்கு வித்து,
50 ரூபாய் நஷ்டமாகுதுடா. ஏதா தலையை சொல்லிடுற.
அது எப்படி நஷ்டமாக?
அதைத்தான் நான் கேட்க
100 ரூபாய்க்கு
100 ரூபாய்க்கு பஞ்சு வாங்கி நூலா 100 50 ரூபாய்க்கு வித்தை.
100. ஆஹா,
அதனால 50 ரூபாய் நஷ்டமாகுது. வியாபாரமும் படுத்துக்குச்சு,
சரி.
ஏன் வாரம் அதுக்கு மேல இருக்குது.
அதுக்கு மேல இருக்குது. ஆமா, நம்ம கூட தான் நம்ம வீரபாகு வர்ற.
ஏன் வாரம் படுத்துக்குச்சு. ஆமா,
அவ வியாபாரம் மட்டும் நல்லா போகுதுங்கிற, அவன் லாபத்து மேல லாபம் சம்பாதிக்கிறா அப்படின்னு சொல்றான்.
அது என்னமோ அவனுக்கு ஏறுற ஏத்தம் இருக்குது, மச்சம் என்கிட்ட இருக்கும் போல.
இருக்கட்டும் இருக்கட்டும். அப்படி ஒரு ஆள் இருந்தா தானே நமக்கெல்லாம் வேலை.
ஆமா ஆமா, சரி.
அப்படி ஒரு ஆள் இருந்தா ஊர் ஊருக்கு போய் எங்கெங்க வியாபாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி வியாபாரம் இருக்கிற இடத்தெல்லாம் கண்டுபிடிச்சு கொண்டு வர்றாங்கல்ல நமக்கு, அதுவே நமக்கு லாபம் தான்.
இருக்குது ஆமா. ஆமா,
ஆனா நம்ம சொந்தமா தொழில் பண்ணனா நஷ்டமாயிருது.
அதுதான் என்னன்னு தெரியல, எனக்கு தொங்கி போயிருது.
அது என்னன்னு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வியாபாரத்துக்கு போகலாம்.
சரி.
வீரவாகு எப்ப வருவ அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, ஆனா உன்னோட தம்பி அவங்கிட்ட இன்னைக்கு பேசக்கூடாது.
எப்ப வருவேன் பார்த்துட்டு அப்புறம் என்ன, நான் நீயும் பேசக்கூடாது.
நானும் பேச மாட்டேன், நீயும் பேசக்கூடாது.
பேசுனா
பேசினா நம்ம யாரு?
நம்மள செட்டியாரு
செட்டியார்கள். அவன் யாரு? ஐயர்கிட்ட. அதுல வியாபாரம் எப்படின்னு பாரா கேட்கிறான். அதாவது வரட்டும்ல, நீங்க பாத்துக்கலாம் வாடா.
கேக்குறானா ஓரமான்றா பேசிக்குவோம், ஓரமா நிப்பான்.
ஓரமா நிக்குவா, வரட்டும் பாப்போம்.
அதுதான் ஓரமா வரட்டு நக்கி.
இன்னைக்கு
பாப்பா என்ன அரை கிலோமீட்டருக்கு போயிட்டியா?
வாங்க போய் அங்கிட்ட நிக்கிறியே.
நாங்க
இங்க உங்களை தேடி நான் வந்தா நீங்க வீட்டுல அங்க நிக்கிறியே,
சொல்றானே ஓரமாப்பா.
தூரமா நிக்கிறோம்.
தூரமா நிக்கிறீங்களா?
தூரம் அந்த தூரம் இல்ல,
ஏய்
அட வாங்கய்யா,
பேச மாட்டேன்,
நான் பேச மாட்டேன் போயா.
நான் உங்களோட பேச மாட்டேன் வீரபாகு.
எப்படி பேச மாட்டோம்னு சொல்லி வச்சுக்கிட்டீங்களா?
ஆமா,
ஏன் பேச மாட்டீங்க? ஏன் எங்க மேல கோபம்?
நாங்க யாரு? உங்களோட வியாபாரத்துக்கு வர்றதானே, நண்பர்கள் தானே.
ஏன் நண்பன்? ஆமா, ஒன்னும் நம்ம கிளம்பலாம்.
எங்க வியாபாரம் எப்படி, என்ன காரணம், எதையாவது நினைக்கிறியா நீ?
எப்ப அதெல்லாம் நல்லா தானே நடந்துகிட்டு இருக்குது. வியாபாரத்துக்கு என்ன குறைச்ச?
வியாபாரம் நஷ்டமாயிருச்சு சொல்றா, நஷ்டமாயிருச்சு.
அவருக்கு நட்டாம போயிருச்சு, எங்களுக்கு தொங்கி போயிருச்சு.
ஏன் எப்படி?
அது என்ன
வியாபாரம் நஷ்டமாயிருச்சப்பா.
எதனால, என்ன காரணம், ஏன் என்னாச்சு?
அதான் என்ன காரணம்னு எங்களுக்கும் தெரியல.
தெரிய மாட்டேங்குது.
எப்ப நீங்க வாங்குற மட்டும் தான் நூலை வாங்கி நானும் நூத்து விற்கிறேன்.
ஆமா, நீங்க தான் வாங்குற, நாங்களும் தான் வாங்குறோம்.
நீங்க வாங்குறது நூத்து வாங்குறீங்க, நாங்க வாங்கி கொண்டு போனா நூந்தே போயிருது.
நூந்தே போயிருது.
எதை வச்சு நாங்க நூக்குறது?
அப்ப வீட்டுல கிளம்பில முழிக்கிற முகரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
அதுதாங்க அந்த கிளவி சாவே மாட்டேங்குது.
அதான்
விடுப்பா இருக்கட்டும். ஏன்னா வயசான ஒரு பழைய கட்டை வீட்டுல கிடக்கணும்.
அது கிடந்தாலும் பரவாயில்ல, வேற மாதிரி ஆளை புடிச்சுக்கிட்டு யோசனை கேட்டுக்கிட்டே தெரியுது.
ஆமா. இப்ப வயசான எல்லாத்துக்கும் அந்த நிலைமை தானப்பா.
அப்ப ஒரு வயசாச்சுங்கிறியா?
நான் சொல்லுவேனா ஐயா, அந்த வேணா நம்மள நண்பர்கள் இன வேறுபாடு இருந்தாலும் நம்ம எல்லாம் ஒரு வேளை பார்க்கிற ஆளுங்க ஒண்ணு சேர்ந்து திரிகிறோம். எங்கிட்ட போனாலும் ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிகிறது இல்லை. வாங்கப்பா.
சரி, உன் வியாபாரம் லாபமா தானே போகுது.
ஆமா, ஏன் வியாபாரத்துக்கு அது குறைச்சல் இல்லையே?
அப்படி
அதான் என்ன காரணம்னு கேட்டுட்டு போனோம், போயிட்டு வரலாம்.
கேட்டுட்டு போயிட்டு வரலாம்னு இருக்கிறான்.
ஓ, அதனாலதான் என் மேல உங்களுக்கு கோபமா? ஆடா எப்பா, அதை முன்னாடி சொல்றது இல்லையாப்பா.
முன்னாடிதான் சொல்லிட்டு இருக்க, பின்னாடியா சொல்லிட்டு இருக்கிறான்.
சொல்லிட்டு இருக்க.
இல்ல இதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை ஏன்ட்ட சொல்றது இல்லையா?
அப்படி சொல்ல
சொல்லி இந்த விஷயத்தை நான் சொல்லியிருப்பேனா இல்லையா?
அப்படி நான் ஏங்க வைக்கிறியா சொல்லு.
நீ எங்க போய் நூல் வாங்குறீங்க?
ஏன் தம்பி, பக்கத்து வீட்டு கருப்பாயிட்டு தானே வாங்கின?
ஏன் அந்த கிறுக்கு முடிக்க வாங்கி?
எங்க இவர் கொண்டாட்டிட்டேயா?
ஆமா ஆமா
வெட்டிக்கார் வெட்டிக்கார், அவர் கொண்டாட்டி தான் கருப்பாயி.
ஆமா, அவர் பொண்டாட்டிட்ட வாங்கிதாங்க நட்டமா தொங்கு போச்சு.
ஏய், அவர் ராசி உள்ளவோடா லூசு பயல.
பொய் பேசாத நீ.
ஏய், அது என்னடா முகலட்சண காரியா?
அதை தொல்லை தாங்க முடியாம தான் நீங்க நாடகத்துக்கு வர.
சின்னாய்க்கு என்னடா குறைச்ச? சரிங்க, உங்க வாழ்க்கையில நட்டமா போய்கிட்டு இருக்குது.
ஆமா, நீங்க அப்படி எங்க நூல் வாங்குறீங்க?
அப்படிலாம் இல்லைங்க. ஏன்னா இந்த முத்துமாணிக்க செட்டியார் மகன் இருக்குது இல்ல, துளசி அம்மா பிறந்தப்ப
ஆமா
ஆமா
முத்தம்மா,
ஆமா ஆமா
ஆமா ஆமா
அந்த
தெரியுமே.
ஆமா
ஏன் எத்தனாமா போடுறீங்க எல்லாரும்?
இல்ல இல்ல, அவ்வளவு சந்தோஷம்.
ஒரு ஆனந்தமா சந்தோஷம்.
ஆமா.
அந்த பொண்ணு கையால வாங்கிட்டு போய் நூல் வியாபாரம் பார்த்தோம்னா அம்புட்டு லாபம் கிடைக்கும். கைராசிக்கார பொண்ணுங்க. ஆமா,
அப்படின்னா எங்க ரெண்டு பேர்த்தையும் அந்த பிள்ளைகிட்ட கூட்டி போறேன்.
என்ன என்ன வேலை செய்ய சொல்றாங்க?
எதுக்கு?
சும்மா நீ வேற.
பம்ப கட்டிடாதயா.
எப்பா செட்டியாரு, என்னை என்ன வேலை பார்க்க சொல்றீங்க நீங்க ரெண்டு பேரும்?
ஐயோ, அது இல்ல வேற பாக்கு. அந்த பிள்ளைகிட்ட போய் நூல் வாங்கி எங்களுக்கு தர்ற.
அந்த பிள்ளைகிட்ட போய் உங்களுக்கு சரி சரி,
ஆமா,
நீ வாங்கி எங்களுக்கு தார.
தர.
உங்களுக்கு வாங்கி உங்க கிட்ட தரணுமா?
ஆமா,
சரி இருப்பா. இது சரித்திர ஜாதகம் படி முந்தி பிறந்தவன் நானே, முதல்வர் போல் தரித்தவனு நானே, சங்கம் வளர்த்தது நானே, சாதை பிரித்தது நானே.
வர்ற வர்ற. எப்ப கேள்ற வந்து ஒவ்வொன்னா கேளு.
நீங்க கேளு, நான் கேட்ட சிரிச்சு
ஏன்னா என் ஜாதகம் அது மாட்டம் இருக்குதுப்பா.
ஏன்
ஜாதகம்.
ஆமா
அப்போ ஐதீகம் அது மாதிரி இருக்குது.
இருக்குது?
ஆமா, நான் தான்
முந்தி பிறந்தது நீதானா? முதலில் நூல் தரித்தது நீதானா?
பூநூல் தரித்தது நான் தான்.
கோவப்படாதே, கோவப்படாதே.
ஏப்பா பேக்கில் பிபி மாத்திரை இருந்துச்சு போட்டானா?
வேற என்ன வைத்தறிச்சலா இருக்குது இல்ல?
ஏன் கோபம் கொள்ளாதிருக்க?
கோபத்துல பேசுறோம்ல,
கோபம் வந்து என்னைக்கு நம்ம அழிச்சு போடும்.
அத பேசாம இரு.
கோபமே வந்தாலும் அது குணத்தால தடை செஞ்சுக்கணும்.
அப்படி என்ன நம்ம ஐதீகத்தோட ஐதீகம் பெரிய ஐதீகம்.
சரியா?
ஆமாங்க, பெரிய ஐதீகம் தாங்க.
எடுத்து விடு பாப்பா. எப்படி?
எப்படி
முந்தி பிறந்தவன் நானேன்னு சொன்னேன். விளக்கத்தை கேட்டுக்கங்க. முந்தி பிறந்தவன் நானுன்னா இந்த பூலோகத்துல கிரகிதா திரகிதா துவாபுரம்னு இந்த மூன்று யுகங்களும் பேரழிவு சீரழிவு ஆகிருச்சு.
ஆமா, சரி,
நீர் பிரளயமாயிருச்சு. அப்போது பார்க்கிறாக
சரி,
அந்த சிவபெருமாளும் பிரம்மதேவனும் மகாவிஷ்ணுவும் பார்க்கிறாக, இந்த மூன்று யுகங்கள் அழிஞ்சிருச்சே, நான்காவது ஒரு யுகம் கலியுகத்தை இந்த பூலோகத்துல படைக்கணுமே, நம்ம என்ன செய்வதுன்னு பார்க்கையில இந்த கலியுகத்தை படைக்கணும்னா ஒரு கைப்பிடி அளவு மண்ணு வேணும்.
சரி, படைக்கணும்,
மண் எடுக்க எங்கேயும் முடியாது.
சரி,
ஏன்னா பூராவே நீர் பிரளயமா இருக்குது.
ஆமா.
அப்போது பார்க்கிறாக இந்த நீருக்கடியில் தரமாளிகை கட்டி சலமுக சாம்பவர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறார். அவர்கிட்ட போய் கைப்பிடி மண்ணு வாங்கிட்டு வரணும் அப்படின்னு மூணு பேர் யோசிக்கிறாங்க.
சரி.
அப்படி பார்க்கையில இதுக்கு தகுந்த ஆளு யாருன்னு பார்க்கையில மகாவிஷ்ணுவை தேர்ந்தெடுக்கிறாங்க.
சரி,
மகாவிஷ்ணு.
ஆமா,
ஐயோ மகாவிஷ்ணு.
அந்த மகாவிஷ்ணுவை தேர்ந்தெடுத்து அந்த மகாவிஷ்ணு தன்னை ஆபரூபமாக உருமாற்றி கொண்டு நீருக்குள்ள நீந்தி போறார்.
போறாரு.
அவ்வளவுதான் போறாரா?
ஆமை எப்படிங்க? ஏன்னா நடந்து போகையில மெதுவா போகும், நீருக்குள்ள நீந்துகையில அதிவேகத்துல போகும்.
ஆமா, தண்ணிக்குள்ள ஆமல்ல.
அப்படி நீருக்குள்ள நீந்தி போகையில அப்ப பாக்குற அந்த ஜலமுக ஜாம்பகம் பாக்குறாரு, ஆறாவங்க அப்படின்னு அந்த ஆமையை கவுத்து மல்லாக்க போட்டாங்க.
சரி,
மல்லாக்க போட்டு ஆமை என்ன செய்யும்?
அது
மல்லாக்க போட்டா எந்திரிக்க முடியாது.
முடியாது முடியாது.
நம்மளா பார்த்து கவுத்து விட்டா தான் மறுபடியும் நடக்க முடியும்.
நம்மளை கவுத்து விடுறாங்களே.
அப்படின்னு அவர் ஐயோ கத்தையில அப்ப பாக்குற ஜாம்பகம் பார்த்து அந்த ஆமையை சரியா போட்டு, நீங்க யாரு எதற்காக என்னை தேடி வந்தீங்கன்னு கேட்க, அப்பா இங்க நடந்த விவரத்தை சொல்றாங்க.
சரி, சரி,
இந்த பூலோகத்தை நாங்க கலியுகத்தை படிக்கணும்னா ஒரு கைப்பிடி அளவு மண் எங்களுக்கு வேணும், கொஞ்சம் மண்ணு கொடுங்க, மண்ணு தாருங்கள் என்று கேட்கிறாங்க.
சரி, சரி
சரி, உங்களுக்கு நான் மண்ணு தர்றேன், எனக்கு தங்கைகள் 3 பேர் இருக்கிறாங்க.
யாருக்கு?
ஜலமுக ஜாம்பகனுக்கு தங்கைகள் 3 பேர். ஆமா, 3 பேர் இருக்கிறாங்க. சரி, நீங்க மட்டும்தான் வந்தீங்களா, உங்களோட யார் யார் வந்திருக்கிறாருன்னு கேட்கறதுக்கு. அப்ப சொல்றாரு, பிரம்மதேவனும் சிவபெருமானும் நானும் 3 பேர் வந்தோம்.
என்னன்னு? சரி,
அப்படி 3 பேர் வந்தோம்னு முறையிடுறாரு. அப்படி 3 பேர் வந்திருந்தா எனக்கு இருக்கிற 3 தங்கைகளும் 3 பேரும் மணந்து கொண்டா உங்களுக்கு நான் மண்ணு தர்றேன்னு சொல்ற. அப்படி
சரி,
இவர் இப்படி போட்டுறாரு.
ஆமா, ஏன்னா கொடுக்கல் வாங்கல் இருக்கணும்ல.
ஆமா,
பொண்ணை கொடுத்தா மண்ணத்தாரி.
ஆமா, மண்ணு கொடுக்கணும்னா பொண்ணை கட்டிக்க, நான் மண்ணு தாரேன் அப்படிங்கிறாங்க.
சரி சரி, ரெண்டு முக்கியமான விஷயம் தாய்யா.
சரின்னு ஒப்புக்கொண்டாரு. ஒப்புக்கொண்டு நேரா போறாரு.
சரி,
போய் பிரம்மதேவனையும் அந்த சிவபெருமானை அழைச்சுக்கிட்டு வர்றாங்க.
சரி,
அழைச்சிட்டு வரையில இவருக்கு இருக்கிற 3 தங்கை யார் யாரு?
யார் யார்?
கங்கை இருக்கிறாங்க, துளசி இருக்கிறாங்க, சரஸ்வதி, 3 தங்கை இருக்கிறாங்க.
3 தங்கை.
ஆமா, இந்த கங்கையை சிவபெருமான் சேர்த்துக்கிறார்.
சொல்லட்டும், நான் வந்துட்டு
வாங்க, இந்த கங்கையை சிவபெருமான் சேர்த்துக்கிறார்.
ஏன்டா ஏன் முன்னாடி வர்றீங்க?
இல்ல இப்படி வாரி காத்து வாக்க.
சரி சரி. இந்த துளசி அம்மாவை மகாவிஷ்ணு சேர்த்துக்கிறாரு.
சரி,
சரி.
இந்த மூணாவது இருக்கிறாங்க வத்தியில சரஸ்வதி, அவ விஷ்ணு சேர்த்துக்கிறாங்க.
அம்மா
மூணு பேருக்கு மூணு ஆளு சேர்த்துக்கிட்டாங்க.
மூணு பேரு மூணு பேரு. ஏ தம்பிங்களா, மூணு பேரும் செட் ஆகி போச்சு.
மூணு பேரும் மூணு பேரும் சேர்த்துட்டாளா? அப்புறம் நம்ம புரோக்கரா சேர்த்துக்கிட்டாங்க.
இல்லப்பா, மண்ணு வேணும்னா பொண்ணு வேணுத்துக்க அப்படின்னு சொன்னதுனால,
ஆமா.
சரி
ஏன்னா ஏற்கனவே சிவபெருமானுக்கு மனைவி இருக்கிறாங்க, சக்தி இருக்கிறார்களா இல்லையா?
இருக்குது, இருக்கு. அவர் கொண்டாட்டி தான் சமாளிக்க முடியாம இருக்கிறாரு.
பார்வதி இருக்கையில இந்த கங்கைய தன்னுடைய திருமுடியை மறைத்து வைக்கிறாங்க.
பாரியா கங்காதேவியா திருமுடியில வைக்கிறாங்க.
கங்காதேவியாக திருமுடி, ஆமா, மறைச்சு வைக்கிறாங்க சிவபெருமான்.
சரி பாரியா.
இந்த இரண்டாவதாக இருக்கிற துளசி அம்மால இந்த மகாவிஷ்ணு பார்க்கிறாரு. தன்னுடைய கழுத்துல துளசி மாலைக்குள்ள மறைச்சு வைக்கிறாங்க துளசி அம்மாவை. ஏன்னா அவருக்கு லட்சுமி மனைவி இருக்குல்ல.
எல்லாம் ரெண்டு ரெண்டா போகுது.
ஆமாங்க, துருவ ரெண்டு, கண்ணு ரெண்டு, பாதி ரெண்டு, பிறப்பு ஒன்று தான் இறப்பு ஒன்று இரண்டு, மூக்கு இரண்டு, அதுபோல ஒரு மனுஷனுக்கு இரண்டு இருக்கணும்.
சரி போட்டு போட்டு. சுவாசிக்க கூட மூக்கு ஓட்ட கூட ரெண்டு.
ரெண்டு ரெண்டு.
அதுபோல லட்சுமி இருக்க துளசிய மாலை கழுத்து மாலைக்குள்ள மறைச்சு வைக்கிறாங்க, மாலையா மறைச்சு வச்சு போடுறாங்க.
துளசி மாலையா போட்டுறாரு. சரி.
இந்த பிரம்ம என்ன பண்றாரு? சரஸ்வதியை தன்னுடைய நாவுக்குள்ள மறைச்சு வைக்கிறாரு.
சரஸ்வதியா?
ஆமா.
அது அதனால தான் எனக்கு சண்டை வந்ததா?
யாருகிட்ட?
அவங்க ரெண்டு பேத்துக்கா?
யோ, அது இல்லையா,
நான் உள்ள சரஸ்வதி இருந்தா அப்புறம் ஏன் கோத்தம் கொம்மன் வைக்கிறாங்க?
நீ டெய்லி பக்கத்து விட்டு சரச சொல்றப்பா.
அந்த சரஸ் இல்லையா?
இல்லைங்க, கலைவாணி சரஸ்வதி, கலைவாணிக.
ஓ கலைவாணி.
அப்படி மூன்று பேரும் மூணு பெண்கள் மணந்துகிட்டாக.
சரி.
தன்னுடைய மனைவி இருக்க தெரியாம மறைச்சு வச்சுக்கிறாங்க.
எல்லாம் டபுள் கேம் ஆடி இருக்கிறாங்க.
அதுக்கு தாங்க சொன்னேன், முன்னு பிறந்தது நான். இப்ப புரியுதா விளக்கு அதுக்கு?
ஆமா ஆமா தம்பி.
ஒரு விளக்கத்துக்கே இவ்வளவு நீட்டத்துல போகுது.
சரி
நீ சொன்னதுக்கெல்லாம் கேட்டா விடிஞ்சு வரும் போலையா?
சரி தம்பி, இந்த நாலு அதை மட்டும் கேட்டு போலாம்.
இந்த அதை நீ கேளு, வயசானவர் நீ கேளு, பெரிய மனுஷன்.
ஏப்பா இன்னொன்னு. ஆமா, முதலில் பூணூல் போட்டவன் நான் சொன்னேன்.
ஆமா.
அன்று நாங்க வந்து சிவபெருமானுடைய பணியாட்கள்.
எப்படி? சரி.
அப்படி சிவபெருமானுக்கு பூஜை செய்கிற வேளையில காராம்பச மாடு தொடையில உள்ள சந்தனக்கறி எடுத்து வழங்குவது வழக்கங்க.
பாரா. சரி.
சந்தனக்கறி எடுத்து வழங்குவது வழக்கம். அதுபோல அந்த சிவபெருமானுக்கு அந்த சந்தனக்கறியை தினந்தோறும் காலையில வச்சு பூஜை பண்ணுவோம்.
சரி சரி.
ஒரு நாள் சமயம் என் மனைவி கேட்டா, அப்படி அவருக்கு படைக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் கறி கொண்டுகிட்டு வாங்க
ஆசைப்பட்டுருச்சு.
ஆசைப்பட்டு மனைவி கேட்க, சரி மனைவி தானே இருந்தாலும் சாப்பிடட்டும்னு அவருக்கு தெரியாம முதல்ல என் மனைவிக்கு கொடுத்துட்டு பிறகு கொண்டு போய் சிவபெருமானுக்கு நான் படைக்க அந்த கறியை.
சரி. ஆமா. சரி. சரி. அப்படி செஞ்சுட்டேன்
ஆனா என் மனைவிக்கு கொடுக்கும் வேளையில என் மனைவி கர்ப்பமாக இருந்தா, கர்ப்பமாக இருந்தா,
வேலையில. ஐயோ. கர்ப்பமா கர்ப்பமா
என்னக்கா?
கர்ப்பமாக.
அட பிள்ளை பக்கிற மாதிரி இருந்தா.
சரி
எதுக்கு வந்த படுத்து?
என்னப்பா கேள்வி கட்டியே படுத்துக்கிட்டியே?
இப்பதான் கற்பத்துக்கு வந்திருக்காரு, அடுத்த பிள்ளை வைக்கிறது.
அது வரைக்கும் நான் படுத்துருக்கேங்கிறீங்க. கர்ப்பமாக இருக்கிற வேலைகளை இந்த கறியை சாப்பிட்டதும் அந்த காராம்பசு இறந்து விட்டது.
சரி, ஆஹா, சரி, போயிருச்சு.
ஆமாங்க, இறந்து போயிருச்சு. இறந்து போனதுக்கு அப்புறம் ஊர் நாட்டு மக்கள்லாம் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க.
சரி, எப்படி?
சரி, இது மேல என்ன ஒரு விளக்கமாக இருக்கும்னு 4 பேர் சபையில கூட்டி பேச வேலையில அவர்களிடத்துல இங்க நடந்ததை எடுத்து சொன்னேன். அன்றையிலிருந்து என்ன கோவிலுக்கு செல்லக்கூடாது, என்னை பூஜை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த வேலையை என் தம்பி பாப்பான் தான் பார்த்துக்கிட்டு வர்றான்.
உங்க தம்பி தம்பி அங்க விட்டாங்க,
தம்பி பூணூல் போட்டு என் தம்பி பாப்பான் பார்க்க, நான் கோவிலுக்கு வெளியில இருந்து
அங்க பாக்க.
ஏங்க உங்க தம்பிய பூணூல் போட்டு பாப்பானா பார்க்க விட்டாங்க.
சேவகம் என்னங்க? ஆமா
அங்க பாக்குறதுடா.
சரி, பூணூல போட்டாங்க, பூணூல் தானே போட்டாங்க.
ஆமாங்க, பூணூல் தாங்க. பூணூல் போட்டு என் தம்பி பாப்பான் பார்க்க, நான் வெளியிலிருந்து சேவகம் செய்ய.
சரி
சரி,
அதுக்கு தாயா சொன்னேன், முந்தி பிறந்தது நானும் முதலில் பூணூல் தருத்தமும் நானும் சொன்னேன். எப்ப அதுக்கு விளக்கம் போதுமா?
போத இந்த 4 மாசம் இதை மட்டும் சொல்லிட்டு அப்புறம் போயிட்டே இருக்கலாம்.
ஆமா, சரி சரிங்க. ஏன்னா வெகு நேரம் ஆச்சு, நம்மளும் வேலையை போய் பார்க்கணுமா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, இன்னொரு நாளைக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னா அப்ப பாத்துக்கலாம்.
வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா அப்ப பாத்துக்கிறேன்.
அப்ப வச்சு ஒண்ணு செய்கிறேன்.
ஆமா,
நீ செஞ்சாலும் அப்படித்தான் இருக்கும். ஏன் நீ செய்ய போறியா? காப்பு கட்டி இருக்காடா.
சரி,
சரிங்க, வியாபாரத்துக்கு போனோம். எங்க எங்க வியாபாரத்துக்கு போனாலும் சரி, எல்லாரும் ஒண்ணு கூடுற இடம் எது?
சரி, நம்ம எல்லாரும் நம்ம ஆளுங்க போற எங்க ஒரு முச்சந்தி எங்க இருக்குதோ அங்கேயே வந்து சேர வேண்டியது.
இங்க இங்கதான். ஏப்பா
நைட்டு 7 மணிக்கு 9 மணி ஆனா இங்கதான் ஒண்ணு விடுறோம் டெய்லியும்.
ஆமா,
தினமும் அதான் நமக்கு வேலை.
காலையில 10 மணி ஆகுதோ இல்லையோ அவன் அவன் வீட்டுக்கு போயிடுறது.
ஐயோ,
அப்புறம் இங்க இருந்தா நம்ம ஊர்ல கட்டி வச்சிட மாட்டாங்க.
நான் நாளையில இருந்து போலாமே.
சரி, வியாபாரத்துக்கு போலாமா? போலாமே.
புறப்படுங்க, போகலாம். போலாமா? போலாம் போகலாம். எங்க சாமி?
வருவார்.
எப்பா எந்த திசையை நோக்கி வேலைக்கு போனாலும் சரி, எல்லாரும் இந்த ஆலமரத்தை வந்து ஒண்ணு கூடியிடணும்.
வியாபாரத்துக்கு போற நம்மளாம் எல்லாம் ஒரே மாதிரி. சரி, எங்க போனாலும் ஒண்ணு கூடிடுறோம் இன்னைக்கு.
ஒண்ணு கூடுற இடம் இந்த ஆலமரம் தான். எப்ப நீ வாட்டில் வழி மாறி இருக்கிட்டு நீங்க வழி மாறி போயிடக்கூடாதுப்பா. எல்லாம் கணக்கா இங்க வந்துருங்க. போலாமா? நூலு வாங்கலையோ அம்மா மாறே, நூலு வாங்கலையோ,
நூலு வாங்கலையோ அம்மா, நூலு வாங்கலையோ,
நூலு வாங்கலையோ அம்மா மாறே, நூலு வாங்கலையோ.
நூலு வாங்கலையோ அம்மா, நூலு வாங்கலையோ,
பட்டு நூலு பவள நூலு பல பலமா விற்க நூலு,
பட்டு நூலு பவள நூலு பாங்குடனே விற்க நூலு,
பட்டு நூலு பவள நூலு பாங்குடனே விற்க நூலு,
பட்டு நூலு பவள நூலு பாங்குடனே விற்க நூலு,
நூலு வாங்கலையோ அம்மா மாறே, நூலு வாங்கலையோ,
நூலு வாங்கலையோ அம்மா, நூலு வாங்கலையோ, நூலோ நூலு.
எப்பா நூலுன்னு சொன்னா கேட்க போகுது.
ஆமா.
ஏக ஏக ஏகன்னா என்ன நினைப்பாங்க? ஏப்பா யாராவே நம்மள கராளி பெண் நினைச்சு அடிக்க வந்துட மாட்டாங்களா ஐயா?
அப்படிதாங்க காலைல ஒருத்தர் இடியாப்பம் இடியாப்பம் வந்தாரு.
அது எவனும் ஒரு வேளை வாங்க மாட்டேன்.
இடியா
ஏப்பா இடைய பொண்ணு நிப்பாட்டி சொன்னா பரவாயில்ல, இங்கே ஒரு சத்தம் கேட்டுதான் எட்டி பார்க்க காட்டி அரை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போயிடுறேன்.
சரி, என் தொண்டைக்கு மைக்க தேவையில்லை.
எப்படி வாங்க முடியும்? சரி வாங்கப்பா, புறப்பட்டு போகலாம்.
போலாமே.
போலாம் வாங்க போலாம்.
அம்மா சின்ன இல்ல, அம்மா.
இப்பதான் தெரியுதோ? அப்படியே சொல்லி சொல்லி ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிடு.